அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எமது ஹக்கீமியா அரபிக் கல்லூரியில் நடைபெற்ற கன்சுல் குர்ஆன் குர்ஆன் மனனப் போட்டி கிதாப் பிரிவு ஹிஃப்ஸ் மாணவர்கள் சுமார் நூற்றி ஆறு மாணவர்கள் கலந்து கொண்டதில் அல்லாஹ்வுடைய உதவியினால முழு குர்ஆனையும் ஐந்து வட்டங்களாக ஐந்து சுற்றுக்களாக வைத்ததில் முதல் பரிசை பெற்றுக்கொள்கிற மாணவர் தான் எங்களோட அம்ஹர் நதீம் கெக்கிராவ சஃபுல் ஹாமிஸ் ஐந்தாம் வகுப்பு. மாஷா அல்லாஹ், இவருக்கான உம்ரா பரிசை அந்த சபையிலே வழங்க வேண்டும் என்ற முன்னேற்பாடோடு வந்திருந்த எமது சகோதரர் அப்துல்லா இலியாஸ், அதே போல் ஷஃப்ரின், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவருக்கு உம்ராவுக்குரிய பரிசு அல்லாஹ்வுடைய உதவியினால கிதாபுல்லாஹ் குர்ஆனுடைய பரக்கத் பைத்துல்லாஹ் அல்லாஹ்வுடைய மாளிகைக்கு இவர் அனுப்பி வைக்கப்படும் என்ற நல்லெண்ணத்தோடு வந்தாங்க. அதே போல் அவருக்கு பரிசு வழங்குறதுக்கு முன்னால அடுத்த இரண்டாம் நபர் இரண்டாம் இடத்தை பெற்றுக்கொண்டு வரும் தொண்ணூத்தி ஒன்பது தசம் ஐந்து புள்ளிகள் அவர் அப்துல்லா அன்சார் ஹெட்டன். சுபஹானல்லாஹ், அவருக்கும் உரிய பரிசு. அதே போன்று மூணாம் மூன்றாவது வரக்கூடிய அப்துல்லா ரோஷான் அவர் வந்து பாணந்துரை. இந்த மூன்று மாணவர்களும் தசக்கணக்கில் வித்தியாசம். முதலாம் மாணவர் தொண்ணூத்தி ஒன்பது தசம் எட்டு, அடுத்தது தொண்ணூத்தி ஐந்து தசம் தொண்ணூத்தி ஒன்பது தசம் அஞ்சு, அதே போல தொண்ணூத்தி ஒன்பது தசம் ஒன்று. இந்த புள்ளிகளை பெற்று இருந்த சந்தர்ப்பத்தில் தொண்ணூத்தி ஒன்பது பெற்று தசத்துல தான் வித்தியாசம் என்று சஃபை உணர்ந்த பொழுது மாஷா அல்லாஹ் ரெண்டாவது நபருக்குரிய உம்ராவுக்குரிய பரிசையும் அல்லாஹ்வுடைய உதவியினால எங்களோட கண்ணியத்துக்குரிய ஷேக் அஜ்மல் முதஃபர், அதே போல ஷேக் சாலிஹ், அதே போல ஷேக் உசாமா ரஹ்மானி, இந்த மூணு ரஹ்மானிகளும் சேர்ந்து சஃபையிலிருந்து முடிவெடுத்தார்கள். அவர்களுக்குரிய உம்ரா பரிசையும் கொடுக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வுடைய உதவியினால் அவருக்கும் கிடைத்தது. அதை அறிவித்த வேளையிலே சகோதரர் அல்ஹாஜி நஜீம் என்பவர் மூன்றாவது வந்த தொண்ணூத்தி ஒன்பது தசம் ஒரு புள்ளிகளை பெற்ற இந்த மாணவர் அப்துல்லா அன்சார் மிக திறமையானவர்கள். குர்ஆனிலே ஆயத்துகளுடைய இலக்கங்களை கூட சொல்லக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். சபையிலே பெற்றோர்கள், உறவினர்கள், உஸ்தாத்மார்கள், ஊரார்கள் நிரம்பி இருந்த அந்த நேற்றைய சபையிலே அல்லாஹ்வுடைய உதவியினால இந்த மாணவருக்கும் இரண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த மாணவருக்கும் உம்ராவுடைய பரிசு கிடைத்தது. அல்ஹம்துலில்லாஹ். கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய கலாம், ரிஜாலுல்லாஹ், அதோட சம்பந்தப்பட்ட இந்த மாணவர்கள் இன்ஷா அல்லாஹ் குர்ஆனுடைய திறமையினால பைத்துல்லாஹ் அல்லாஹ்வுடைய வீட்டை நோக்கியே அனுப்பி வைக்கப்படுறாங்க. இரவு பகலாக குர்ஆனை ஓதி இருபத்தி ஐந்து பேர் கடைசி வட்டத்திற்கு வந்து போட்டிக்கு வந்து அதுல பத்து பேர் தெரிவு செய்யப்பட்டு நாலாவது நபர் கூட தொண்ணூத்தி எட்டு தசம் புள்ளிகளோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இவர்களுடைய இந்த குர்ஆனுடைய முயற்சி, இரவு பகலாக செய்த முயற்சி, அல்லாஹ்வுடைய கலாம் சுபஹானல்லாஹ் ஓதி பாடம் செய்து சுமார் நாலைந்து வருடங்களுக்கு பின்னாலும் எந்த ஒரு ஹர்ஃபிலையும் வித்தியாசம் இல்லாமல் அழகான முறையில் திற திறமையோடு வெற்றி பெற்றார்கள். கண் தெரியாத ஒரு சகோதரர் காபத்துல்லாவுக்கு வந்திருந்த சேரத்திலே நேரத்திலே ஒருவர் கேட்கின்றார், ஒரு ஆலிம், நீங்க எப்படி இங்க வந்துறீங்க, எந்த எந்த பரக்கத்துல வந்தீங்க? சொன்னாங்க, பிபரக்கத்து கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய கலாமுடைய பரக்கத். உண்மையிலே கிதாபுல்லா இறங்கின இடம், பைத்துல்லாவை சூழல் இடம். அதற்கு அல்லாஹு தாலா சந்தோஷமாக இந்த மூணு பேரையும் அனுப்பி வைக்கிறான். அல்லாஹ் அவங்களுடைய பிரயாணங்களை கபூல் செய்து துவாவோடு இஹ்லாஸோடு உண்மையான ஹாஃபிஸ் ஹாஃபிஸ்களாக இவர்களையும் ஏனையவர்களையும் அல்லாஹ் ஆக்கி வைக்கணும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அந்த பரிசுகளை ஏற்பாடு செய்தவர்களுக்கு உண்மையிலே மனம் நிறைந்த மனமகிழ்வோடு நாங்கள் துவா செய்கிறோம். அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையிலே பரக்கச் செய்ய வேண்டும். இந்த மாணவர்களை குளிரச் செய்தது போன்று, பைத்துல்லாவுக்கு அனுப்பி வைப்பதை போன்று துயூஃபுர் ரஹ்மானாக அவர்களையும் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.